Namakkal மாவட்டம் ராசிபுரம் அருகே தனது மூன்று மகள்களை அரிவாளால் வெட்டி கொலை செய்துவிட்டு தந்தையும் தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுவது குறித்து போலீசார் விசாரித்து வருகிறார்கள். ரிக் வாகன நிறுவன மேலாளராக பணியாற்றி வந்த வேப்பங்கவுண்டன் புதூரைச் சேர்ந்த கோவிந்தராஜுக்கு திருமணமாகி பாரதி என்ற மனைவியும் மூன்று பெண் குழந்தைகள் உள்பட நான்கு குழந்தைகள் உள்ளனர். நேற்று இரவு மூன்று பெண் குழந்தைகளுடன் ஹாலில் படுத்த கோவிந்தராஜ் ஒரு வயது மகனை மனைவியுடன் படுக்கை அறைக்கு அனுப்பி வைத்துள்ளார். நள்ளிரவில் படுக்கை அறையை வெளிப்புறமாக பூட்டிவிட்டு மூன்று குழந்தைகளின் கழுத்தை அறுத்து கொன்றுவிட்டு கோவிந்தராஜ் விஷம் அருந்தியதாக கூறப்படுகிறது. குழந்தைகளின் அலறல் சத்தம் கேட்டு பாரதி கூச்சலிடவே அக்கம்பக்கத்தினர் போலீசாருக்கு தகவல் அளித்தனர். புதியதாக வீடு கட்டுவதற்காக வாங்கிய இருபது லட்சம் ரூபாய் கடனை திரும்ப செலுத்த முடியாமல் தவித்து வந்ததால் கோவிந்தராஜ் இந்த விபரீத முடிவை எடுத்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
ப- பொண்ணை வெட்டிட்டதாகவும் அந்த பொண்ணு வந்து வீட்டு கதவை தட்டினாங்க. நான் யார் என்னன்னு சொல்லிட்டு ஜன்னலை லைட்டாக திறந்து பார்த்தேன், லைட் அடிச்சு பார்த்தேன். அப்புறம் பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுன்ட்டு எங்கள் ஒய்ஃப் ஒரு கதவை தட்டினாங்க, கதவை திறந்தாங்க. அதுக்கப்புறம் வெளியில் போய் பார்க்கும்போது எதுக்காக நீ வந்து அறுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். கேட்டப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, முப்பது லட்ச ரூபா கடன் ஆயிடுச்சு, அதனால தான் வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து கடன் தொல்லை தாங்க முடியலன்ட்டு என் குழந்தைங்க மூணையும் அறுத்துட்டாரு அப்படின்னு அந்த பொ- அந்த பொண்ணு சொல்லுச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கும்போது ரத்தக்கரையோட ஒரு குழந்தை மட்டும், லாஸ்ட்டு குழந்தை மட்டும் லைட்டாக கையை ஆடிச்சு. அப்புறம் இவனை எழுந்திரிச்சு லைட்டாக எழுந்திரிச்சு ஆடிட்டு மல்லாக்க விழுந்தான். விழுந்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் உயிர் இருந்துச்சு. உயிர் இருந்தது உயிர் இருந்து நான் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணிட்டு ச எங்கள் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு எஸ்ஐ சாருக்கு ஃபோன் பண்ணேன். அப்புறம் அவர் வந்து கேட்டாப்புல ஒரு பத்து நிமிஷம் உயிர் இருந்துச்சு. இருந்ததுக்கப்புறம் நான் மறுபடியும் ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி பத்து நிமிஷத்தில் உயிர் போயிடுச்சு அவனுக்கும். அதுக்கப்புறம் உள்ளே எட்டி பார்க்கும்போது பக்கத்தில் இருக்கிறவங்களை போய் கூப்பிட்டேன். கூப்பிட்டு அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தராக ஃபோன் ரீச் ஆகிறதுனால எல்லாத்தையும் சொல்லி ஒருத்தர் ஒருத்தராக வர வச்சு அப்புறம் அவங்க நாலு பேர் ஃபோன் பண்ணி தான் எல்லாத்தையும் வர வச்சாங்க. அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு பத்து பேருக்கு மேலே சேர்ந்து அதுக்கப்புறம் யார் யாருக்கு ஃபோன் பண்ணணுமோ ஃபோன் பண்ணி லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் இருந்து எல்லாம் நிறைய பேர் வந்தாங்க. அதுக்கப்புறம் விசாரித்தாங்க. விசாரிச்சுட்டு கத்தியில் வெட்டினானா எதனால உள்ள தரையெல்லாம் பார்த்தாங்க. மற்றபடி அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன்ல எல்லாம் பார்க்கல.
என்ன நடந்துச்சு?
ஒரு நாலு அஞ்சு அஞ்சு மாதம் இருக்குங்க. இந்த பிள்ள வந்துங்க ஒரு பூக்காரங்க. நானும் வீட்டில் தூங்கிக்கிட்டு இருந்தேங்க. ஒரு பணம் வந்து ஒரு பொம்பளை செத்து போய் விவசாயம் நடந்து போச்சுங்க. தூக்கிட்டு வந்தாங்கங்க. சரியாக பன்னெண்டு மணிங்க நான் தூங்கிக்கிட்டு இருந்தேங்க. இந்த பிள்ளை என்ன பண்ணிச்சு, அந்த கதவை திறந்துவிட்டு இந்த பிள்ளை உள்ளே அவனை கூட்டிகிட்டு வந்துடுச்சுங்க. நான் என்ன பண்ணேங்க, இது அப்போ சரியாக பன்னெண்டு மணிங்க. அது யார் அது, அது யார் புள்ள அது அப்படின்னு கேட்டேங்க. இந்த புள்ள வந்துக்கிட்டு யாருமே இல்லையே யாருமே இல்லையேன்னுச்சு. நான் போய் அது பெட்ரூமில் போய் போனதை நான் பார்த்துக்கிட்டேங்க. நான் பார்த்தது உடனே என்ன பண்ணேன்னு, ஏய் நீ பின்னுக்கு ஒதுங்குடி, நான் பார்த்துட்டேன் அப்படி என்ன ஒதுங்க மாட்டேன், அங்கே ஓடுறான் ஏ திருடன், அந்த பக்கம் ஓடுறான் ஏ திருடன்னா, அங்கெல்லாம் ஓடலடி, இந்த பெட்ரூமில் தாண்டி இருக்கிறான் அப்படி தான் அப்படின்னு சொல்லிங்க. நீ பின்னுக்கு நவுருன்னு சொல்லிட்டுங்க.
மெதுவா மெதுவாக பேசுங்க.
நான் உடனே போய் நான் சுவிட்ச் அமுத்தனங்க. சுவிட்ச் அமுத்தினது என்னங்க ஆயிடுச்சு, ஏன் நட்டு பார்த்தேங்க, பெட்டுக்கட்டில் மேலே இல்லைங்க, உள்ள அடியில். அப்போதான் போய் பூந்தான்னு வச்சிங்களேன். அப்புறம் அடியில் பூந்துக்கிட்ட படுத்திருந்தாங்க. அப்புறம் இவன் யாருடின்னு கேட்டேங்க. இவன் யாருன்னு கேட்டேங்க. இவன் யாருன்னு கேட்கும்போது இந்த பிள்ளை என்ன சொன்னிச்சு, எனக்கு யாருன்னே தெரியலன்னுச்சு.
கை கை கையை
நீ எசமா உனக்கு தெரியாதாடி, இது பூக்காரண்டி, உனக்கு எப்படி தெரியாத போச்சு அப்படின்னு நான் சொன்னேங்க. இது வந்து உன் புருஷனுக்கு தெரிஞ்சா எவ்வளோடி யூசு குடும்பத்தால் நடக்கும், நீ ஏற்றுக்குவானாடி, அவன் வண்டிக்கு அங்கே போயிருக்கான், நீங்கள் இந்த மாதிரி பண்ணலாமாடி, ஒரு மாமியா இருக்க யாராவது இந்த மாதிரி செய்வாங்களா,
மெதுவாக மெதுவாக பேசுங்க. ம். பேசு.
மாமியாருக்கு இந்த மாதிரி யாராவது குற்றம் செய்வாங்களாடி, ஐயோ எனக்கு இப்படி பண்ணிவிட்டியே அப்படின்னு நான் சொல்லிவிட்டுங்க. அவன் டே இது அப்போ எங்கள் மச்சாண்டோடி முன்னாடி இருக்கிறாங்க, அவங்க என்னங்க நினைப்பாங்க, எனக்கு பந்தம்ங்க அப்படின்னு மனசில் வச்சு ஓடிப்போ ஓடி போடா வெளியே அப்படின்ட்டாங்க. அப்புறம் ஓடி போயிட்டாங்க. அதுக்கும் பிற்பாடு இவகிட்ட என்ன சொன்னா, ஆயால வர சொன்னாங்க. வர சொல்லி உன் புள்ள இப்படி பண்ணலாமா தப்பு அப்படின்னு சொல்லி கேட்டேன். யார் உலகத்தில் தப்பு பண்ணாமல் இருக்கிறா அப்படின்னா, ஒரு மாமியார் இருக்கும்போதே வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்து வெட்டுக்கட்டு கூட்டிகிட்டு போவாங்களா சொல்லு, இது வந்து ஒரு விவசா, இது நடந்தால் என் பையன் என்ன பண்ணுவான், என்ன நடக்கும் அப்படின்னு நான் சொன்னேங்க. அதுக்கு இருந்துக்கிட்டு பாபா அவன் இல்லை கம்முன்னு இருடி நீ அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. இந்த பிள்ளை என்னங்க பண்ணுமுன்னா, சோறு பதினோரு மணிக்கு ஆக்குங்க. பிள்ளைங்க போய் பள்ளிக்கூடத்தில் அங்கே தாங்க சாப்பிடும். பதினோரு மணிக்கு ஆக்குவா. அந்த பதினோரு மணிக்கு அந்த வீட்டை டாப்பா போட்டானாங்க திறக்கவே மாட்டாங்க. பிள்ளைங்க வந்து அம்மா அம்மான்னு கூப்பிட்டா தாங்க அவ திறப்பா. அண்ணன் வரைக்கும் ஏன் பிள்ளை என்ன பிள்ளை உள்ளே பண்ணுற, சும்மா க கதவு ஒரு பிடிச்சாச்சும் வையே, எதுக்கு நீ சாப்பிட்ற, பிள்ளைங்க எல்லாம் அழுகுதில்ல அப்படின்னு சொல்லுவேங்க. பிள்ளைங்களுக்கு மூணு தெரியுங்க. அதனால இந்த பிள்ளைங்களை நம்ம ஏதாவது பண்ணிவிட்டோம்னா இந்த சொல்லாதுன்ட்டாங்க. இந்த காரணம் நடந்து போன காரணங்க. இவ ஊருக்கு இந்த புள்ள ஊருக்கு போகிறோம் போகிறேன்னு சொன்னிச்சிங்க. பையன் வந்த வாட்டி வண்டிக்கு இருந்து வந்த வாட்டி போகிறோம் போகிறேன்னு. அப்போ பையன் என்ன பண்ணான், அப்படி இப்போ தான் வந்து மூணு நாள் ஆகுது, நம்ம சனிக்கிழமை போகலாம், டைம் சரியில்லைங்கிறாங்க, நம்ம சனிக்கிழமை கோயிலுக்கு ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வரலாம், நீ போவாதன்னு சொன்னாங்கன்னு. இல்லை ஒரு சாரியே பூ பறிக்க மட்டும் என்னங்க சொல்கிறா, இல்லை நான் போயே தான் ஆகுவேன், நான் போவே தான் ஆகுவேன் அப்படின்னா. தம்பி அவ போனால் போட்டு உடுக்குன்னு, ஏன் நீ வந்து போவானா போவானான்னு சொல்கிற அப்படின்னு நான் சொல்லிவிட்டேங்கன்னு சொல்லிவிட்டேங்க. அப்புறம் என் ஊருக்கு போனாங்க. ஊருக்கு போய் இவ ரெண்டு நாள் நாலு நாள் இருந்துட்டாங்க. சனி ஞாயிறு ஆச்சுங்களா, ஞாயிறு திங்க ரெண்டு நாள் வரலிங்க, இருந்துக்கிட்டாங்க நாலு நாளாமே. பிள்ளைங்க பள்ளிக்கூடம் போகணுமே, ஏன் பிள்ளை வரல வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அப்புறம் இருந்துக்கிட்டு ஆஹா என் புள்ள அங்கெல்லாம் வராது, உங்கள் அம்மா என்னமோ சொல்லுதாமே, கொடுமை பண்ணுதாமேன்னு சொன்னான். என்னங்க அம்மா கொடுமை பண்ணுது அப்படின்னு கேட்டேன். ஒன்றுமே இல்லைங்க, ஊரியா பாப்பா கூட்டமாக இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. ஏன் விளக்காம ரெண்டு நாளைக்கு எப்படிங்க சோறு சாப்பிட முடியும்? அப்பாங்க சொல்லுங்க, மித்தாலும் எந்த பிரச்சனையும் சொல்ல மாட்டாங்க. அம்மா அம்மா இவங்க என்ன சொல்கிறாங்க, ஆ நீ வர சோறு கொடி போட்டியா, என்னை வந்து கூப்பிட்ற, நான் வரல, நான் இங்கே தான் இருப்பேங்கிறாங்க அம்மா வீட்டில்.
அவங்க அம்மா வீடு எங்கே இருக்குங்கம்மா?
அவங்க அம்மாவோட ஒண்டி கடை.
எங்கே மங்களபுரமேவா இல்லை?
ம்.
ம்
இப்போ இந்த விஷயத்தை வந்து அவங்க உங்கள் பையன்கிட்ட சொன்னீங்களா? இந்த இந்த பொண்ணு அந்த பையன் பையன் வந்து
ஐயோ இந்த பையன்கிட்ட என்ன சொன்னோன்னா, இது தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனை நடந்துடும் அப்படின்னு இவ ஒன்று ஒன்று இவ்வளோ சொல்லிட்டு பேசிக்கிறதாளுங்க. என்னடி எங்க இப்போ விவசாயம் நடக்குது, நீ வரலன்னு சொல்லிட்டு என்னடி விவசாயம் நடக்குது வீட்டுல அப்படின்னு சொல்லி பையன் கேட்டாங்க. இவன் என்ன பண்ணா, என் கட்டில படுக்கக்கூடாது அந்த வார்த்தையை சொல்றா. பாலாச்சி கொடுக்க சொல்றேன், ஏன்டி என் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் பாலாச்சி கொடுக்கல, கொடுக்க மாட்டேன்னு சுடப்பாலை கொடுத்துட்டு போய் கதவை சாத்தி படுத்துக்கிட்டா. ஏன்டி போய் படுக்கிற, பாலாச்சி கொடுன்னு சொல்லி கதவை திறக்கும் போது இவன் சத்தம் போ சத்தம் போட்டான். இவ வந்து நான் கீழே கட்டில படுக்க மாட்டேன் அப்படின்னு இவ கீழே போய் படுத்துக்கிட்டான்.
மெது மெது
நான் அப்போ தான் என்ன கேட்டேன், அப்படி ஏன்டா தம்பி எதுக்குடா சத்தம் அப்படி என்ன? அம்மா அம்மா இவன் நான் வந்து படுக்க மாட்டேன் கட்டில அப்படின்னு சொல்லி கீழே படுத்துக்கிட்டாம்மா. விடிஞ்சு ஆறு ஆறு மணி மணிக்கு ஊருக்கு வரல, ஒரு அஞ்சரை ரக்கம். அதுக்கு பிற்பாடு வந்து என் கட்டில வந்து படுக்கிறாம்மா. அப்பயே அப்பயே படுக்காதவ இப்படி இப்படி வந்து படுக்கிறாம்மா, என்னை மதிக்க மாட்டேங்கிறாம்மா அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அம்மா அம்மா நீ ஊருக்கு ப பையன் இருந்தால் நான் போவேங்க ஊருக்கு, பையன் இல்லைன்னா போக மாட்டேன். அம்மா அம்மா நீ பாப்பாட்டுக்கு பாப்பா உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு, அக்கி மாதிரி வந்திருந்து அது சரியில்லாமல் இருந்துச்சு, அதனால போய் பார்த்துட்டு வா பாப்பாவை அப்படியா. நான் இருந்தது இல்லைங்க, இல்லை தம்பி நான் சோளம் ஊனணும், நான் சோளத்தை ஊனிவிட்டு போறேன்டா அப்படின்னா. இல்லைம்மா நீ போயிட்டு வாம்மான்னா. ராத்திரி போன் பேசுகிறாங்க. எங்கள் பெரிய சின்ன பிள்ளை செல்லுக்கு ஃபோன் பேசுகிறான், சின்ன பிள்ளை செல்லுக்கு அவன் ஃபோன் பேசுகிறான்.
என்ன சொன்னாப்படி?
என்ன யாருன்னா அது ஒரு பத்திரக்காரங்களை வர சொன்ன, ஒரு சின்ன பிள்ளை ஒரு ஒரு பத்திரம் மாறி போச்சுன்னு சொல்லி அங்கே வர சொன்னாங்க. நான் போயிருந்தேன். அதுக்கு தான் அதுக்கு என்ன சொன்னான், ஏன் பாப்பா அண்ணா நான் ஃபோன் பண்ணோமா அண்ணா எடுக்கலன்னுச்சு. சரி பண்ணி பாருப்பா பண்ணி ஒரு பரம் அப்படின்னா பண்ணிச்சு. பண்ணும்போது என்ன சொன்னான், அப்போ எங்கள் பெரிய பாப்பாட்டு நான் இருக்கிறேன், வந்துட்டேன். சின்ன பாப்பாட்டு பெரிய பாப்பாட்டுக்கு வந்துட்டேன். அதுக்கு என்ன சொல்கிறான் பையன், இல்லைம்மா ஃபோன் பண்ணுறவங்க யார் பாப்பா தான் பண்ணி, நான் பேசுகிறது பாப்பா பேசுது, பாப்பா என்னன்னு பேசுது. சரி ஆமாம் நான் பாப்பா பாப்பா அவன் பத்திரக்காரங்க எடுக்கல, சாமி சொல்கிறாங்க இவங்க எடுக்கல, அப்புறம் நான் பண்ணி பேசுகிறேன் பாப்பான்னா. அப்புறம் பண்ணி பாப்பா பேசியிருக்குது. அப்புறம் பண்ணி பாப்பா பேசும்போது என்ன சொல்றீங்கிறான் தம்பி, சரி பாப்பா நான் பண்ணேன்னா நான் சொல்கிறேன் பாப்பா, ஃபோன் எடுக்கல பாப்பா அந்த அம்மா, அப்போ சாமி சொல்கிறேன் அம்மா அப்படின்னு சொல்லிவிட்டாங்க. இதுதாங்க தெரியும். பையன் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அவனை சொல்லி விடுவாங்க.
சொல்லாமல் இருக்க காரணமே இல்லை.
சரி, இப்போ எதனால் இது நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
எதனால நடந்திருக்கும்னா, அவள் ஒருத்தனை வச்சிருந்தா பார்த்தியா, அதனால தான் அவன் நடந்த காரணமே. அதே மாதிரி பூக்கார ஓனர் இருந்தாருங்க. ஓனர் நான் ஓனர் சொல்லுங்க, அந்த பூவை எடுக்க வரான் பார்த்தியா, அந்த பையன் எனக்கு தெரியாது. அந்த கூப்பிட்டு அதான் நான் என்ன சொன்னேன் அவர்கிட்ட, அந்த பையனை கேட்டேன், தம்பி தம்பி அது யார் தம்பி, அந்த பையன் என்ன ஊர் அப்படின்னு சொல்லி கேட்டேங்க. அந்த பையன் வேப்பலப்பட்டிமா அப்படின்னு. கல்யாணம் ஆச்சா ஆகல, நான் குத்தா தாங்க கேட்டேன், அந்த பையன்கிட்ட விளம்பரம் சொல்லல. கல்யாணம் ஆச்சா ஆகலையா தம்பி, அந்த பையனுக்கு ஆகலை, ஒரு பையன் ஒரு பிள்ளைத்தான் அப்படின்னு அந்த பையன் சொன்னான். சரின்ட்டு நான் அந்த பையன் போய் என்ன பண்ணிவிட்டான், ஓனர்கிட்ட சொல்லிவிட்டான். ஓனர் பூக்கார ஓனர்கிட்ட சொல்லிவிட்டான். அந்த ஓனரே வந்தார்.
சரிங்க, சரி பார்க்குறேங்க.
சரி.
இந்த ஓனரே வந்து பேசினாருங்க, பாப்பா உனக்கு இந்த வேலை தேவையா, புருஷனுக்கு தெரிஞ்சு என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி ஓனரே வந்து பேசினார்.
ஆ.
அவர் பூக்காரர் தான். அவர் ஃபோன் பண்ணி கூட இது ரைட்டாக தப்பா நீங்கள் நான் சொன்னேன்னா இல்லையா.
உங்கள் பேருங்க?
என் பேர் செல்வி.
நீங்கள் யார் அவருக்கு? யாருன்னு
பெத்த அம்மாங்க.
சரி சரி சரி.
ஏங்க அம்மா வந்து ஒரு பிள்ளைங்க மூணும் போய் ஒரு பையனும் போனான் ஐயா, மனுஷன் எப்படிங்க இருக்கும் நீங்களே சொல்லுங்க.
சரிங்க, சரி
பேசுங்க.
இவ்வளவு இப்ப சாவாத இந்த பையன் சாவாத அவங்க மட்டும் சாவறதுக்கு காரணம் என்னங்க?
சரி சரிங்க.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.